ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண அவர்களின் கணிப்பின்படி பிப்ரவரி மாதத்திற்குண்டான மேஷ ராசிக்காரர்களின் மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகுது, எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த மாதிரியான அனுகூல பலன்கள் மேஷ ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெறும், இந்த பிப்ரவரி மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இப்படி அனைத்து விஷயத்திலையுமே என்னென்ன சுப மற்றும் அசுப பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்கு முன்பாக இதுவரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்குரிய ராசி பலன்களை உடனுக்குடன் உங்களால் தெரிந்து கொள்ள முடியும். இந்த பதிவு மேஷ ராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேஷ ராசி அன்பர்களே, பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் மகர ராசிலையும் கும்ப ராசிலையும் சஞ்சரிப்பார். இந்த மாதத்துல செவ்வாய் பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சி அப்படின்னு முக்கிய கிரகங்களின் இடமாற்றம் நிகழப்போகுது. இந்த மாதத்துல வசந்த பஞ்சமி, ரத சப்தமி, பீஷ்டாஷ்டமி, மாசி மகம் அப்படின்னு பல முக்கிய விசேஷ தினங்களும் இருக்குங்க. இந்த மாதத்துல பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா பிரிது அப்படின்னு கூட சொல்லலாம். புது கூட்டணி உருவாக போகுதுங்க. மகர ராசியில இருக்கக்கூடிய சூரியன் பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி கும்ப ராசிக்கு மாறுகிறாரு. மகர ராசியில இருக்கக்கூடிய புதன் கும்ப ராசிக்கு மாறுகிறாரு. தனுசு ராசியில இருக்கக்கூடிய சுக்கிரன் மகர ராசிக்கு மாறுகிறாரு. இவ்வாறாக கிரக மாற்றங்கள், கிரக பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்னு பார்க்கும் பொழுது மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். சூரியன் புதன் சேர்க்கை பெற்று பத்தாவது வீட்டில் சஞ்சரிப்பது கொஞ்சம் சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாங்க. செவ்வாய் உச்சம் பெற்று பத்தாவது வீட்டில் பயணம் செய்யும் அதே நேரத்தில் மாத பிற்பகுதியில் சூரியன் பதினொன்னாவது வீட்டில் சனி பகவானுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சரிக்க இருக்கிறதும் சிறப்பு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தொழில் வியாபாரம் செய்பவங்களுக்கும் இதுவரைக்கும் இருந்த பலவிதமான பிரச்சனைகள் குறைந்து லாபகரமான பலன்கள் உண்டாக பெறுங்க. அதிபதி செவ்வாய் பிப்ரவரி மாதம் பத்தாவது வீட்டில் உச்சம் பெறுகிறாரு. இதன் காரணமா ருச்சிகர யோகத்தால அதிகார பதவிகள் உங்களை தேடி வரக்கூடுங்க. அரசு பதவிகள் தேடி வரலாம், உயர் பதவிகள் கிடைக்க பெறலாம். சில நேரங்களில் உங்களுக்கு ப்ரமோஷன் கூட கிடைப்பதற்கான அதிகபட்ச வாய்ப்பும் இருக்குங்க. அதே மாதிரி காவல்துறையினருக்கு வெற்றிகள் தேடி வரும். வேலையில் இருப்பவர்களுக்கும் வெற்றிகள் தேடி வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். லாபஸ்தானத்துல புதன், சூரியன், சனி பகவானினுடைய கூட்டணி சேருதுங்க. இது மிகப்பெரிய அளவுல உயர்வையும் முன்னேற்றத்தையும் தரப்போகிறது. அதே சமயம் திருமண சுப காரியங்கள் இந்த காலகட்டத்தில் கைகூடுங்க.
பொருளாதார ரீதியாகவும் முன்னேற்றம் ஏற்படலாம். அதே மாதிரி பயணங்களால நற்பலன்கள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கப்பெறுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியும் சுபிக்ஷமும் நிறைந்திருக்கும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து நடந்து கொண்டீங்க அப்படின்னா ஒற்றுமை சிறப்பாக இருக்குங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் குடும்பத்துல எழ வாய்ப்பு இருக்கு. அதனால எக்காரணத்தை கொண்டும் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதை நினைவில் வைத்து செயல்பட பாருங்க. அதே மாதிரி சிறப்பான பணவரவால உங்களுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகலாம். சுக்கிர பகவான் பத்தாவது வீட்டில் சஞ்சரிக்கிறதுனால வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். சுப காரியங்களுக்கான முயற்சிகளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதக பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. வேலை செய்யக்கூடிய இடத்துல உடன் பணி புரிபவர்களினுடைய ஆதரவுடன் அனைத்து பணிகளையும் சிறப்பாக செய்து முடிக்க முடியுங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வுகள் கூட மேஷராசி அன்பர்களுக்கு கிடைக்க வாய்ப்பிருக்கு. தெய்வீக காரியங்கள்ல உங்களுக்கு ஈடுபாடு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க இந்த பிப்ரவரி மாதத்துல. உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிறதுனால நீங்க கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி சிறு சிறு பாதிப்புகள் உண்டானாலும் சரி, அது உடனே சரியாகிடும். இருப்பினும் உடல் ஆரோக்கியத்துல அதீத கவனத்தை செலுத்துங்க. அதே சமயம் பார்க்கும் பொழுது கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே சரளமா நடைபெறுங்க. பெரிய தொகைகளை ஈடுபடுத்தும் போது மட்டும் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட பாருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் கல்வியில இருந்து வந்த மந்த நிலை நீங்கி புது உற்சாகத்துடனும் தெம்புடனும் செயல்பட்டு முன்னேற்றம் அடைவாங்க. அதே மாதிரி பிப்ரவரி பதிமூணாம் தேதிக்கு பிறகு பண வருமானம் சற்று குறைய ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி சுக்கிர பகவான் பத்தாவது வீட்டிற்கு வரப்போகும் நேரம் பார்த்தீங்கன்னா சிலருக்கு வெற்றிகளை தேடி தருங்க. மாணவர்களுக்கு வெளிநாடு யோகம், உயர்கல்வி யோகத்தை தரப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா லாப வீட்டில் சூரிய பகவான், சனி பகவான், புதன் பகவான், பத்துல செவ்வாய் சுக்கிரன் கூட்டணியால பதவி உயர்வுகள் தேடி வருவதற்கான அதிகபட்ச வாய்ப்புகள் உண்டு. அதே போல அதிகார பதவிக்காக காத்திருப்பவர்களுக்கும் ஒரு நல்ல யோகம் உண்டு அப்படின்னு கூட சொல்லலாம். பொருளாதார நிலை இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்பம் முதல் மாதம் இறுதி வரைக்கும் பார்க்கும் பொழுது பொருளாதார நிலை உங்களுக்கு சிறப்பாகவே அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் அதே சமயம் நீங்கள் செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்தி கொள்ளுங்க. பொருளாதாரம் பணவரவு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆடம்பர செலவு, அனாவசியமான செலவு, தேவையில்லாத பல செலவுகளை நீங்கள் செய்வீங்க. இந்த செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகிடும். அதனால் பொருளாதார நிலையை கருத்தில் கொண்டு அதற்கேற்றவாறு நீங்கள் செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. முக்கியமாக தேவைக்கு மட்டுமே நீங்கள் செலவுகளை மேற்கொள்ளுங்க. தேவையில்லாத செலவுகளை நீங்கள் தவிர்ப்பது தான் உங்களுக்கு நல்லதுங்க. அதே சமயம் நல்ல வேலை எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் கிடைக்குங்க. புதிய முயற்சிகளில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி உண்டாகும். அதில் எந்த வித ஐயப்பாடும் கிடையாது. அதே சமயம் உங்களுக்கான அதிகார பதவி நாற்காலி தேடி வரப்போகிறதுங்க. காதலில் இருப்பவங்களுக்கு திருமண யோகமும் தேடி வரக்கூடிய அற்புதமான மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். பூமி யோகமும் உங்களுக்கு இருக்குது. வீடு நிலம் கூட வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வண்டி வாகன யோகமும் இந்த மாதத்தில் கிடைக்க பெறுங்க. சகோதரர்களுடைய ஒற்றுமை இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா சகோதரர்கள் சகோதரிகள் மத்தியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சலசலப்பு, கொஞ்சம் பிரிஞ்சிருக்கிறது, பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்கிறது, கருத்து வேறுபாடு, இந்த மாதிரி பல விஷயங்களால் சகோதரர்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு ஒற்றுமையின்மை காணப்பட்டிருக்கும். ஆனால் இந்த பிப்ரவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா சகோதரர்களுக்குள்ள ஒரு அன்பு உருவாகி ஒற்றுமை பலப்பட போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் உடல் ஆரோக்கியம் அப்படின்னு வரும் பொழுது மாதத்தினுடைய ஆரம்பம் உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்குங்க. மாதத்தினுடைய பிற்பகுதி அப்படின்னு வரும்போது உங்களுடைய உடலில் சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் நீங்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதீத கவனத்தை செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி போட்டி தேர்வுகளில் நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. மேஷராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ஒரு கலவையான மாதமாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான மாதமாகவும் இந்த மாதம் அமையப்பெறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது அடுத்தவர்களுடைய ஆலோசனையை நீங்கள் கேட்பீங்க. இருந்தாலும் முடிவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய சொந்த அறிவில் செயல்படுவீங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா வீண் கவலை அடிக்கடி ஏற்படுங்க. அதே சமயம் செலவு பார்த்தீங்கன்னா வரவுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு வரவு இருக்கிறதோ அதற்கு நிகரான செலவுகள் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னாலும் நீங்களே நீங்கள் தேவையில்லாத செலவுகளை செய்து அதற்கு நிகரான செலவுகளை நீங்களே ஏற்படுத்தி கொள்வீங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் செலவுகளை கம்மி பண்ணிக்கோங்க. அதே சமயம் சில நேரங்களில் சில காரியத்தை பார்த்தீங்கன்னா முடிக்கிறதுல உங்களுக்கு வந்து கால தாமதங்கள் ஏற்படுங்க. நீங்கள் அடுத்தவங்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனையில் சிக்கிக்கொள்ள வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால மேஷராசி அன்பர்கள் இந்த விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய நட்பு இந்த காலகட்டத்தில் உண்டாகுங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் போட்டிகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக தான் இருக்கும். வியாபாரம் தொடர்பான அலைச்சலும் புதிய ஆர்டர் பற்றிய கவலையும் இந்த மாத பிற்பகுதியில் அடிக்கடி ஏற்படுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சக ஊழியர்களுடன் கொஞ்சம் அனுசரித்து போனீங்க அப்படின்னா அனைத்துமே உங்களுக்கு நல்லதாகவே நடைபெறும். அதே சமயம் குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனை மாத இறுதியில தீர ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்கிடையில இருந்த கருத்து வேற்றுமையும் நீங்குங்க. அதே மாதிரி சகோதரர்களிடம் கொஞ்சம் கவனமாக பேசி பழகிறது உங்களுக்கு நல்லது. மேலும் பிள்ளைகளால் டென்ஷன் ஏற்படதாங்க செய்யும். ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அடிக்கடி மனக்கவலை உண்டாகிறது, வீண் அலைச்சலும் அதனால சரியான நேரத்திற்கு உணவு உண்ண முடியாமலும் உங்களுக்கு போகலாம். எதுலையுமே நீங்க கொஞ்சம் கவனமாக ஈடுபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் உடல் சோர்வு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ஏற்படதாங்க செய்யும். வீண் அலைச்சலை நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னா வேலையில் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் பல தடைகளை தாண்டி செயல்பட வேண்டியதாக இருக்குங்க. எதிர்பார்த்த லாபம் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். அதே சமயம் செலவுகளை கட்டுப்படுத்திக்கோங்க. செயல்திறமை உங்களுக்கு வெளிப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுல தாமதம் உண்டாக தான் செய்யும். அடுத்தவருக்கு உதவிகள் செய்யும் போது கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற தடைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். மாணவர்களுக்கும் வீண் அலைச்சலை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உறவினர்கள் வகையில தவிர்க்க முடியாத சுப செலவுகளை நீங்க சுமக்கலாம். முக்கியமான பயணமும் முக்கிய பிரமுகர்களினுடைய சந்திப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டாகும். அது வந்து உங்களுடைய எதிர்காலத்திற்கு ஒரு நல்ல அஸ்திவாரமாகவும் இருக்கலாம். சிலர் கூட்டு முயற்சிகளில் லாபம் தேடுவாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா குடும்பத்தினரோடு கூட்டு சேர்ந்து தொழில் செய்து லாபம் பார்ப்பாங்க. அதே மாதிரி ஆரோக்கியம் அப்படின்னு வரும்போது சுமாராக தான் இருக்கும். தொழில், வேலை, உத்தியோகம் எல்லாத்துலேயுமே ஓரளவிற்கு வெற்றி உண்டானாலும் சின்ன சின்ன தடைகள், தாமதங்கள் உண்டாகத்தான் செய்யும். அதே மாதிரி உங்களுடைய உழைப்பு, நம்பிக்கையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுமையான பலனை தருங்க. அதே சமயம் உங்களை திருப்தி அடைய வைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு எதிர்ப்பும் இடையூறும் ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களினுடைய தன்னம்பிக்கையாலும் தைரியத்தாலும் அவற்றை எல்லாத்தையுமே போராடி எதிர்த்து நின்று வெற்றி கொள்வீங்க. அதே சமயம் பொருளாதாரத்தில் பிரச்சனை இருக்காது அப்படின்னாலும் வைத்திய செலவு அல்லது வீண்வரைய செலவு தவிர்க்க முடியாததாக அமையப்பெறுகிறதுங்க. அதனால சில சமயம் விரக்தி கூட உங்களுக்கு ஏற்படலாம். அதே மாதிரி மனதில் ஆறுதலும் நம்பிக்கையும் உண்டாகுங்க. தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் பிரச்சனை எதுவும் இருக்காது. இந்த மாதம் ஓரளவிற்கு உங்களுக்கு ஒரு நன்மை தரக்கூடிய மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் அனைத்து விஷயத்திலையுமே கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு இந்த காலத்திற்குரிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்கி வர அனைத்து வித பிரச்சனைகளும் குறையும். மனதில் அமைதி உண்டாக பெறுங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமானும் முருகப்பெருமானும்.